நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரம திவ்ய நற்கருணைக்கு சதாகாலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாகக் கடவது. நற்கருணை இயேசுவை நோக்கி காலை ஜெபம். என் ஆண்டவரே, நற்கருணையில் வாழும் இயேசு கிறிஸ்துவே, உலகின் ஒவ்வொரு பலிபீடத்திலும் ஒவ்வொரு தேவாலயத்திலும் ஒவ்வொரு திருக்கூடத்திலும் நீர் எங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர். அப்பத்தின் வடிவில் நீர் மறைந்திருக்கிறீர், ஆனால் உமது அன்பு வெளிப்படையாக பிரகாசிக்கிறது. நற்கருணை அரசரே, நான் உம்மை வணங்குகிறேன். பலிபீடத்தின் மீது உயர்த்தப்படும் உமது திருச்சரீரம் என் இரட்சிப்பு. பாத்திரத்தில் ஊற்றப்படும் உமது திரு இரத்தம் என் மீட்பு. நீர் உணவாகவும் பானமாகவும் உம்மையே கொடுக்கிறீர். உயிருள்ள அப்பமே, என் ஆத்துமாவை போஷியும். என் பசி உம்மை நாடுகிறது, என் தாகம் உம்மை தேடுகிறது. உலக உணவுகள் என்னை திருப்தி செய்வதில்லை. பணமும் புகழும் என் வெறுமையை நிரப்புவதில்லை. நீர் மட்டுமே என் ஆத்துமாவின் உண்மையான உணவு. மறைந்திருக்கும் தேவனே, உமது பிரசன்னத்தை உணர்கிறேன். நற்கருணை இயேசுவே, என்னை உம்மிடம் இழுத்துக்கொள்ளும். பலிபீடத்தை நோக்கி என் காலடிகளை நடத்தும். உமது திருச்சரீரத்தை பெற என் இதயத்தை தயார்படுத்தும். உமது திருஇரத்தத்தை பருக என் ஆத்துமாவை சுத்திகரியும். உம்மை ஏற்றுக்கொள்ள என்னை பரிசுத்தமாக்கும். கல்வாரியின் இரத்தப் பலியே, நான் தகுதியற்றவன். என் பாவங்கள் எண்ணிறந்தவை, என் குற்றங்கள் கணக்கில்லாதவை. நான் உம்மை ஏற்றுக்கொள்ள தகுதியற்றவன். ஆனால் ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், என் ஆத்துமா குணமடையும். உமது இரக்கத்தை நம்பி வருகிறேன். உமது கருணையை நம்பி மண்டியிடுகிறேன். மறைந்திருக்கும் ஆண்டவரே, நான் நம்புகிறேன். என் கண்கள் காணாவிட்டாலும் நம்புகிறேன். என் கைகள் தொடாவிட்டாலும் விசுவசிக்கிறேன். என் புலன்கள் உணராவிட்டாலும் ஏற்றுக்கொள்கிறேன். நீர் உண்மையாக இங்கே இருக்கிறீர். நீர் முழுமையாக என்னோடு இருக்கிறீர். நற்கருணை ராஜாவே, என் குடும்பத்தை ஆசீர்வதியும். என் வீட்டை சிறிய தேவாலயமாக மாற்றும். என் இதயத்தை உமது திருக்கூடமாக மாற்றும். என் வாழ்க்கையை உமது பலிபீடமாக மாற்றும். என் ஒவ்வொரு செயலையும் நற்கருணை அர்ப்பணிப்பாக மாற்றும். உயிருள்ள திருக்கூடமே, என்னை குணமாக்கும். என் நோயுற்ற உடலை ஆரோக்கியமாக்கும். என் தேய்ந்த ஆத்துமாவை புத்துயிரளியும். என் உடைந்த இதயத்தை சரிசெய்யும். என் களைத்த ஆவியை புதுப்பியும். உமது திருச்சரீரம் என் மருந்து. உமது திருஇரத்தம் என் சுகவாழ்வு. அப்பம் வடிவில் வந்த தேவனே, என்னை போஷியும்.
காலையில் உம்மை நினைக்க அருளும். பகலில் உம்மை தியானிக்க பெலனளியும். மாலையில் உம்மை ஆராதிக்க நேரம் தாரும். இரவில் உம்மை கனவு காண அருளும். எப்போதும் உம்மோடு வாழ வைத்தருளும். நற்கருணை இரட்சகரே, என்னை மாற்றும். நான் உம்மை உண்கிறேன், ஆனால் நீரே என்னை உண்கிறீர். நான் உம்மை பெறுகிறேன், ஆனால் நீரே என்னை சொந்தமாக்குகிறீர். நான் உம்மை அணைக்கிறேன், ஆனால் நீரே என்னை மாற்றுகிறீர். நான் உம்மில் இருக்கிறேன், நீர் என்னில் இருக்கிறீர். திருப்பலியின் இயேசுவே, என் சுயநலத்தை பலிபீடத்தில் பலியிடுகிறேன். என் அகங்காரத்தை உமது காலடியில் வைக்கிறேன். என் பாவங்களை உமது திரு இரத்தத்தில் கழுவுகிறேன். என் வாழ்க்கையை உமது கைகளில் ஒப்படைக்கிறேன். நற்கருணை அரசரே, உம்மை தாகமாய் தேடுகிறேன். பலிபீடத்தில் இருந்து என்னை அழையும். திருக்கூடத்தில் இருந்து என்னை வழிநடத்தும். குருவின் கைகளில் இருந்து என்னை ஆசீர்வதியும். என் நாக்கின் மீது இருந்து என் ஆத்துமாவை நிரப்பும். உயிருள்ள நற்கருணையே, என் எதிரிகளை தோற்கடியும். சாத்தான் உமது பிரசன்னத்தில் நடுங்குகிறான். பாவம் உமது சக்தியின் முன் நொறுங்குகிறது. மரணம் உமது வல்லமையால் தோற்கடிக்கப்படுகிறது. நான் உம்மை ஏற்றுக்கொள்ளும்போது எல்லா தீமையும் என்னை விட்டு ஓடிப்போகிறது. நான் உம்மை ஆராதிக்கிறேன். நான் உம்மை துதிக்கிறேன். நான் உம்மை நேசிக்கிறேன். நற்கருணை அரசரே, உமக்கே என்றென்றும் துதி உண்டாவதாக. ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசு கிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.